பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சவால் விட்டு தீர்க்கப்படும். தொடர்புக்கு 9385616574.
சிவாய நம. ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2025 Sani Peyarchi 12 ராசிக்கும் என்னென்ன பலனை இவர் கொடுக்க போறாரு, என்ன பலவீனத்தை கொடுக்க போறாரு, யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் வரப்போகுது அப்படின்னு கேட்கக்கூடிய தன்மையை பார்க்கலாம். சனி பகவானுடைய குணாதிசைகள், சனி பகவானுடைய தன்மைகள் என்ன, அவருடைய காரக தன்மைகள் என்னன்னு கேட்டு பார்க்கலாம். Sanibhagwan ஒரு நீதிமான்ங்க. பொதுவா Sanibhagwan வந்து பாத்தீங்கன்னா நீதி நேர்மைக்கு தெளிவான ஒரு பதில் கொடுத்து தன்மை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா இப்ப போறது வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில தான் Peyarchi வரப்போகுது. மீன ராசினா குரு பகவானுடைய ஆதிபத்தியம், நிலையான ஒரு நாட்டாம தீர்ப்பு சொல்லக்கூடிய தன்மை, தப்ப உடனே தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு சனி பகவானுடைய அமைப்பு. இருந்திருந்தாலும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, சனி பகவானுடைய குணாதிசைகள் வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். தப்பு பண்ணா உடனே தண்டனை கொடுத்துருவாரு. கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தான் தாக்கத்தை வந்து சிவபெருமானுடைய கண்ட்ரோல் கட்டுப்பாட்டுக்குள்ள தான் கொடுக்குது. இருந்தாலும் சனி பகவானுடைய தன்மை தெளிவா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு திருநங்கைகள்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்றீங்கன்னா நீங்க ஜாதகத்துல Sanibhagwan உங்களுக்கு பலன் கொடுப்பாரு. நோய் நொம்பலத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிஸ்கெட்டு பால் வாங்கி கொடுக்கலாம். பணம் இல்லாத யாசகம் வாங்குறவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸு வாங்கி தரலாம். இப்படி அவன்கிட்ட சின்ன கர்மக்காரகன் பலனை பண்ணா யோகங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் இந்த வருஷம் 2025 சனி பகவானுடைய தன்மை உண்டு. நேரங்காலம் எல்லாருக்குமே நல்லா வந்து அவங்கவுங்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக எம்பெருமான் சனி பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். மேஷம் முதல் மீன ராசி வரையும் 12 ராசிக்கும் சனி பகவானுடைய நிழல்கள் எப்படி இருக்கும் இந்த வருஷம்? Kanni Raasi. Kanni Raasi க்கு அதிபதி அதி தேவதை விஷ்ணு பெருமான். ராசிக்கு ஏழாம் வீட்டுல கண்டக சனியா உங்களுக்கு இந்த 2025 சனி பகவானுடைய பார்வை இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். 2025க்கு முன்ன வரைக்கும் உங்க ராசியில கேது பகவான் சொல்லக்கூடிய ஞானக்காரகன் இருந்து பல திருமணங்களை பல தடங்களை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பறிவு இருக்காது, நல்ல வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. நிறைய இந்த Kanni Raasi யை பொறுத்த வரைக்கும் திருநங்கைகள் நிறையாவே இருப்பீங்க. ஏன்னா புதன் சொல்லிட்டாவே நரம்பு, ஹார்மோன்ஸ், இது குறைபாடுகளை வரக்கூடிய தன்மையில நிறைய பேர் இந்த மாதிரி தன்மைகள் இருப்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்திருந்தாலும் Kanni Raasi யை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு பெருமானுடைய நட்சத்திரமா இருந்தாலும் படிப்புல ஒரு டாக்டரு, ஒரு நர்ஸு, ஒரு டீச்சரு இப்படி வந்து இருந்து தான் வாழ்க்கையை தெளிவுபடுத்தக்கூடிய ஆசைகளோட இருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த திருமணம், காதல் திருமணம் பண்ணியிருந்தீங்கன்னா அது நிற்காதுங்க.
ஏன்னா உங்க ஜாதகத்துக்கு நாக தோஷங்கள் இருக்கு. ரெண்டு தாரத்து தோஷம் வந்து Kanni Raasi க்கு தான் நிறையவே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலத்துல கல்யாணம் ஆகாம நடந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல நடக்கவே இல்லாம ஒரு 25 27 வயசுக்குமே கல்யாணம் ஆகலைன்னா ஆம்பளைங்களே வெறுத்துருவீங்க Kanni Raasi க்கார பெண்கள். ஆண்களும் அப்படித்தான். சித்தர் ஜாதகம், தவயோகி ஜாதகம். பெண்களை பொறுத்த வரைக்கும் சிஸ்டர் ஜாதகம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த வருடம் நீங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். பல சுபகாரியங்கள் பண்ணும்போது ஆண்டவனுடைய அனுகிரகமும் முன்னோருடைய அனுகிரகத்தோட நீங்க பண்ணாதான் நடக்கும். இல்லைன்னா அதுவும் பிளாப் ஆகும். வழிமுறை பண்ணுங்க, முன்னோர் வழிபாடு பண்ணுங்க. Sanibhagwan உடைய பரிபூர்ணமா அண்ணான்னு சொல்லுங்க. தான் குறை நிறைகளை சொல்லுங்க. கர்மக்காரகன் சனீஸ்வரன் பகவானால ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போங்க, ஏதாவது அம்மன் கோயில் போங்க. இப்படி கோயில் வழிபாடுகள் வந்து உங்க வாழ்க்கையை வந்து உச்ச நிலைமையில கொடுக்கும். தானம் பண்ணுங்க, தவம் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு சுபகாரியத்தை வந்து கொஞ்சம் தடுக்கிறது நல்லதும் கூட. ஏன்னா ஆகாத நேரம் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. ஏழாவது வீடுன்னு சொல்லிட்டாவே ஒரு மனுஷனுடைய திருமணம், காதல், மனைவி பார்க்கக்கூடிய தன்மை வந்து ஏழாவது வீடு. ஏழாவது வீட்டுல வந்து மீன ராசியில தான் உங்கள் Sanibhagwan உடைய பெயர்ச்சி இருக்கிறனால கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய பேர் ஆன்மீக தேடல்ல இருப்பீங்க. நிறைய தானம் பண்ணணும்னு சொல்லி வரும், ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும்னு வரும். இல்லைன்னா ஏதாவது ஏழை மக்களுக்கு ஏதாவது உதவணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசைகள் வந்து நிறைய இருக்கும். தனக்காக வாழாம பிறருக்காக வாழணும்னு சொல்லக்கூடிய எண்ணமுடைய தன்மை இந்த Kanni Raasi க்கு தான் நிறையவே இருக்கு. படிக்கிற பிள்ளைங்க படிப்புல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. தயவு செய்து டீனேஜ் குழந்தைங்க தான் ரொம்ப கவனமா இருக்கணும். காதல் கீதல் பண்ணி இருந்தீங்கன்னா உங்க கல்யாணம் நடக்காது. அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி இருந்தா தான் நடக்கும். ஏன்னா உங்க ஜாதகத்துல ஒரு சூட்சமமே இருக்கு. ஏன்னா மீன ராசி, மிதுன ராசி, Kanni Raasi, தனுசு ராசி எல்லாமே பார்த்தீங்கன்னா இரு தாரத்து உடைய ஒரு தோஷம். உங்களுடைய படிப்புக்கும் உங்களுடைய பண்புக்கும் அன்புக்கும் அனுசரணையான கணவன் அமைகிறது கஷ்டம். ஆசை பாசமா கல்யாணம் காதல் கிதல் பண்ணிடுவீங்க, ஆனா அது கடைசிக்கு நிக்காது. இது விதி. விதியோடைய தன்மையை மதியால வெல்லக்கூடிய அமைப்புல ஆன்மீக ஈடுபாட்டுல இருந்து அனுசரிச்சு போனா மட்டும்தான் உங்க ஜாதகம் ஜெபிக்கும். கல்லு மண்ணு சுமந்தாது புருஷனையும் பிள்ளைங்களையும் வளர்க்கணும்னு சொல்லக்கூடிய தன்மை உடையவங்க இந்த Kanni Raasi க்காரங்க. இன்னைக்கு நிறைய இடத்துல வேலையை பார்க்கறாங்க பாருங்க, நர்ஸா வேலை பார்க்கறாங்க பாருங்க, டீச்சரா வேலை பார்க்கறாங்க பாருங்க. இப்படி தன்மை உடையவங்களாம் இந்த Kanni Raasi க்காரங்க தான். ஏமாற்றம் நிறைய அடைவீங்க நீங்க தான். அந்த ஏமாற்றத்துல இருந்து விடுபடுங்க. சுயமா சம்பாரிச்சு தான் வீட்டுக்கான ஒரு அமைப்பை நீங்க பக்குவம் பண்ணிக்கிங்க. யாரையும் நம்பக்கூடாதுன்னு சொல்ல விரும்பல, இருந்தாலும் Sanibhagwan உங்க ஜாதகத்துல இன்னைக்கு பலம் இல்லாம இருக்காரு. ஒரு கார் டிரைவர் வச்சிருந்தா கூட கார் டிரைவரை நீங்க ஏமாந்துருவீங்க.
ஒரு டீச்சராக இருந்தால் கூட உங்களுக்கு கீழே இருக்கவங்கள்ட்ட ஏமாந்துருவீங்க. அதனால ஏமாற்றமே உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷம் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. முழுமையான கவனம் தேவை. கலைத்துறையில் பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு யோகம் இருக்குது. ஆன்மீக சம்பந்தப்பட்டதில் ஸ்பிரிச்சுவல்ஸில் பேசக்கூடிய தன்மைகளுக்கெல்லாம் யோகம் இருக்குது. பிரகாசமாக வரக்கூடிய தன்மை வந்து இருக்கு. இருந்தாலும் கவன சிதைவு ஏற்படும். கவன சிதைவுனால அடுத்தவனுடைய கெட்ட பார்வை, டிஸ்டி உங்க மேல இருக்கும். உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய தெளிவு, உங்க வளர்ச்சி வந்து அடுத்தவன் வந்து உங்க மேல கெட்ட பார்வை பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அதுவே உங்களுக்கு உடல்ல வந்து பலன் குறைஞ்சிரும், ஒரு ஆக்டிவ் இருக்காது. அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்க முன்னோர் குலதெய்வத்தெல்லாம் வழிபடுங்க. கலைத்துறை இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. Sanibhagwan கர்மகாரகன் வந்து உங்க ஜாதகத்துல இருக்கிறனால சின்ன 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 ரோல்ஸில் வரணும், எப்படியாவது ஃபெமிலியர் ஆயிடணும், ஃபேஸ் வேல்யூ கிடைக்கணும் அப்படின்னு தன்மைகள்லாம் உங்களுக்கு நிறையவே இருக்க வாய்ப்பு நிறையவே இருக்கு. கொஞ்சம் பெண்களை அனுசரித்து போங்க. Kanni Raasi பெண்களை அனுசரித்து அன்பா பண்பா அரவணைப்போட வாழ்ந்து வந்தா உங்களுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க. கஷ்டம் கூட படுவாங்க. கல்லு மண்ணு கூட சுமந்து தான் கணவனுக்கு தேவையான பிள்ளைங்களுக்கு தேவையான ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. Kanni Raasi இருக்க வேண்டிய பெண்கள் தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆண்களை பத்தி கவலை கிடையாதுங்க. 2 தாரம் வந்தா கூட அவங்க 3 தாரம் கூட கிட்டிக்குவாங்க. இருந்திருந்தாலும் ஆண்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வரக்கூடிய 2025 Sani Peyarchi உங்களுக்கு ஒரு புள்ளின்னு சொல்லலாம். புதுசாக ப்ராஜெக்ட் எதுவும் போடாதீங்க. இருக்கிற ப்ராஜெக்ட்டு இருக்கிற வேலையை வச்சுட்டு அதில் மட்டும் தெளிவாகிக்கிட்டு பக்குவம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே நீங்கள் தெளிவாக வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறையா அந்த டூ வீலர் வாங்கலாம், கார் வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். லாங் டிரைவ் போகிறவங்க கொஞ்சம் குலதெய்வத்தை வேண்டி அப்படி கண்ணில் ஒத்திண்டு லாங் டிரைவ் பண்ணுங்க. ஏன்னா இப்போ நடக்குது சரியில்லாத ஒரு நேரம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சனி பகவானை வழிபடுங்க, உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க. இப்படி முன்னோர் கின்னோர் வழிபட்டுகளை பக்குவம் பண்ணிட்டு வந்தா ஒன்றும் பண்ணாது, பயப்பட வேண்டாம். Kanni Raasi இருக்க வேண்டிய பெண்களுக்கு இந்த கணையம் பிரச்சனை வரும், நியூட்ரஸ் பிரச்சனை வரும். இதே ஜாதகம் உல்டா போணுச்சுன்னா குடல் சம்பந்தப்பட்ட நோய் வரும். ஆனால் இப்போ உங்களுக்கு அது வரக்கூடிய தன்மையும் உண்டு. உயிருக்கு உடலுக்கு தொந்தரவு வரும், கண்டம் வரும், மரணம் வரும்னு சொல்லக்கூடாது. ஒரு தன்மை தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். தியானம் பண்ணுங்க, நல்லா தண்ணி குடிங்க, உடற்பயிற்சி செய்யுங்க. போதும் நீங்க உழைச்சி கொடுத்தது குடும்பத்துக்காக, இனி ரெஸ்ட் எடுங்க. ஒரு 40 வயசு 45 வயசுக்கு மேல இருக்க வேண்டிய Kanni Raasiக்காரங்கெல்லாம் ரெஸ்ட் எடுங்க. இன்னும் உழைச்சி உழைச்சி குடும்பம் பிள்ளை குட்டிங்களுக்கு உழைச்சி உழைச்சி கொடுத்தீங்கன்னா உங்க உடம்பு வீணான விரயத்துல வந்து குத்துரும். இவ்வளவு நாளா சம்பாதிச்சு சம்பாத்தியம் ஃபுல்லா உங்க நோய்க்கே தான் நீங்க கொடுப்பீங்க. அதனால உழைப்பை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு உங்க உடம்ப பாருங்க.
கணவன் மனைவி பிள்ளைங்களுடைய அனுசரணையா இருந்து பக்குவமா இருங்க. ஒரு கட்ட காலத்துல ஓகோன்னு வந்திருக்கலாம். ஆனா இப்போ உங்க உடல் சூழ்நிலை சரி இருக்காது Kanni Raasi உள்ள பெண்களுக்கு. அதனால கணவர்மார்கள் Kanni Raasi பெண்களை ஆதரிங்க, அனுசரணையாக்குங்க. குறையில்லாம இருந்து வரக்கூடிய 2025 சனி பகவானுடைய பார்வை உங்க மேல கெட்ட பார்வையா இருக்கு. அதனால கவனமா இருந்து புது புது ப்ராஜெக்ட் பண்ணாதீங்க. யாருக்கும் தீர்ப்பு சொல்லாதீங்க. எங்கேயும் போய் நுழைஞ்சு ஒரு நாட்டாமையா இருக்கக்கூடிய தன்மைகள்லாம் இனி உங்க பேச்சு பலிக்காது. அதனால அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான வேலை இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் லூஸ்டாக கூடாம தெளிவா இருக்கணும். கொஞ்சம் உயர்த்தி பேசினா உங்களுக்கு பணி சுமைகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இருந்திருந்தாலும் 2025 Sani Peyarchi Kanni Raasi அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் கிடைச்சு ஐஸ்வர்யம் கிடைக்க எம்பெருமானுடைய அனுகிரகம், வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்.